விட்டியோ? யாழ்ப்பாணம் விட்டு தான் சொல்கிறீங்க?
நல்ல
லண்டன்லையோ? சூரியன் வளருமோ?
இதை விட பெரிய பூ இந்த இந்த தலையை பார்க்கறது பெரிய பூ.
ஆ, நான் அப்படித்தான் நினைச்சேன். நான் இது கொஞ்சம் சின்ன பூவாக தான் இருக்கேன்.
சின்ன பூ, மரம் சின்ன கட்டை மரம், அது பெரிய மரம்.
கட்ட மரம் கட்ட மரம்.
அது
இவங்கள் உலகத்திலே இதை பார்க்காத ஆள் மாதிரி நிற்கிறாங்களே.
இந்த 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 அளவு வரும். இந்த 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 இந்த
ஓ ஓ ஓ உங்களோட உங்களோட படியை தான் முதல் இதில் எல்லாம் வித்தெடுத்து செய்ய போகிறோன்னு நின்றவன். என்னென்றால் சேந்தன், சேந்தனை தெரியுமோ? சேந்தன் தான் வந்து இதெல்லாம் செய்யணும். உதால சரியில்லை. ஆமாம், சேந்தன் வந்து இப்பெல்லாம் சூர்யாந்தி எண்ணெயெல்லாம் எடுக்க பிளான் போட்டோம். இங்கே ஒரு தொழிலை செய்வோம்ண்டு. ஆனால் வந்து அங்கே வர சரி வரையில்லை. ஆ, நாங்கள் வந்தோமா ஒருக்கா இதை பணம் வந்தால் போனவான்னு இருக்கட்டும்.
கோயிலையும் சேர்த்து இல்லை.
அதானே.
ம் கோயில் முன்னாலே வளர்த்துருக்காங்க.
நீங்கள் என்ன வேறு படம் எடுக்க போறீங்க? உங்களுக்கு எதுவும் வித்தியாசமாக எடுக்க போகிறீங்களா?
சும்மா வளர்த்து.